ஏக்கா இளிச்சக்கா அங்க பாருங்கக்கா, தாத்தாலாம் பட்டை விட்றாருக்கா, நம்மளும் பட்டை விடுவோம்க்கா.
ஏடி வயசான காலத்துல நமக்குலாம் தேவைதானாடி, பேசாம இருடி.
ஏக்கா போங்கக்கா, நான் பட்டை விட போறேங்க, போங்க.
என்ன ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச சிவப்பு கலரா?
ஆமாக்கா, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஏண்டி ஒரு தடவையாவது வாங்கியிருக்கோன்னு சொல்றியாடி? எப்போ பார்த்தாலும் எடுத்துட்டோம் தூக்கிட்டோம்னு வாயிலிருந்து வார்த்தை வரும் போல.
ஏக்கா சும்மா இருங்கக்கா, வந்த வேலையை பாருங்கக்கா.
ஆமா, அவ பெரிய கலெக்டர் வேலைக்கு வந்திருக்கா, கலெக்டர் வேலையை பார்க்கணுமா?
இது என்னம்மா இவ்வளவுதான் பட்ட விட்டு கிடக்காளுக?
மொட்டை பாட்டி அங்கிட்டு ஓடி போயிருங்க, இங்கிட்டலாம் வராதிங்க, பட்டை விட்டுக்கிட்டு இருக்கோம். கயிறு மண்டையில சுத்திச்சு மண்டை ரெண்டா பொளந்துரும்.
வாங்கடி அங்கிட்டு. நாங்கெல்லாம் சின்ன வயசுல எவ்வளவு பட்டம் விட்டுருக்கோம் தெரியுமா? இதெல்லாம் சும்மா தாள்ல செஞ்சுட்டு வந்து பிலிம் காட்டுறாளுங்க, பிலிம்.
ஆமா கிழவி, நாங்களாம் ரொம்ப ஏழ்மையானவங்க, அதனால தாளில் தான் பட்டம் செஞ்சு விட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ரொம்ப வசதியானவங்க, தங்கத்துலேயே செஞ்சு பட்டம் விட்டுருப்பீங்களே.
ஆமா, பத்து ரூபாய்க்கு பக்கடா வாங்க இங்க வக்கலையா, இதுல தங்கத்துல பட்டம் செஞ்சு ரோட்ல போய் போடுறாங்களா? போங்கடி கிறுக்குச்சிங்களா.
என்ன கிளவி கலர் கலரா பட்டை வச்சிருக்கியே?
ஆமாடி, நாங்கெல்லாம் மிந்தி காலத்துல இருந்து பட்டம் விடுறோம், அதனால எப்படி கலர் கலரா செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். ஐ பட்டம், தாத்தா தாத்தா எனக்கு ஒரு பட்டம் கொடுங்க தாத்தா.
ஏமா ஒத்தரோசா, எதுனாலுமே ஓசையா தான் வாங்குவியாமா? அந்த பட்டம் கூட உனக்கு செய்ய தெரியாதாம்மா? வீட்டில் உன் பிள்ளை ஸ்கூலுக்கு போற புத்தகத்தை எடுத்து ரெண்டு பேப்பரை கிளி பட்டம் செஞ்சிடலாம்.
கிழவனுக்கு துமுறு பாரு, அவன் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸை கட்ட முடியாம கெட்டி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா புத்தகத்தை கிழிச்சு பட்டம் விடுவான்.
நாமளே இந்த படிக்கிற பிளேட்டு சின்ன பிளேட்டை ஏமாத்தி ரெண்டு கலர் தாளை வாங்கி பட்டம் செஞ்சா இந்த பொம்பளை வந்துருவா உடனே ஓசியா கொடுன்னு.
முனிமா பாட்டி, முனிமா பாட்டி, இந்த வயசுல எதுக்கு பட்டம் விட்டுக்கிட்டு இருக்கீங்க? கொடுங்களேன், என் பிள்ளைகளுக்காவது ஆகும்ல. வந்துருவா, எங்க இருந்துதான் வருவானே தெரியாது. வேண்டாத வெறுப்புக்கு பிள்ளைய பத்தி காண்டாமிருகம் பேர் வச்ச கதையாவில இருக்கு. என் பிள்ளை பேர் ஒன்றும் காண்டாமிருகம் இல்ல. ஏடி உன் பிள்ளைக்கு என்ன மிருகம் பேருனா வச்சுட்டு போடி, எடி ஆள உர்றி. இந்த கிழவனு கிழவி வயசான காலத்துல பட்டம் விட்டு எங்க போறாங்க? குடுனா கொடுத்து தொலைய மாட்டேங்குது.
ஒத்தரோசாக்கா.
அண்ணாச்சி, குண்டண்ணாச்சி, உங்களுக்கு வேலை வெட்டி இருக்குமா இருக்காதா? எங்க போனாலும் என் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்துடுறீங்களே, என்ன விஷயம்?
ஏக்கா அதை தாங்க்கா நானும் உங்கள்கிட்ட கேட்போம்னு நினச்சேன். நான் எங்கே போனாலும் எனக்கு முன்னாடி வந்து நின்றுறீங்களே, அது எப்படின்னு தெரிலக்கா. ஒருவேளை என்னை ஃபாலோ பண்ணுறீங்களோ?
குண்டண்ணாச்சி, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எனக்கு கோவம் வரல, கோவப்படுத்தாதீங்க.
சரிக்கா விடுங்கக்கா. இருந்தாலும் உங்கள் யோகத்தில் யார் இருக்க முடியும் சொல்லுங்க. நல்லா ஜாலியாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட பட்டம் விட்டு விளையாண்டுக்கு இருக்கீங்க.
யாரு ஜாலியா? நான் ஜாலியா இருக்கிறத நீ வந்து பார்த்த. நானே ஒருத்தரும் பட்டம் கொடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி ஒருத்தட்டே பிச்சை எடுத்துக்கிறேன், உனக்கு நக்கலா?
இந்தாங்கக்கா, கவலைப்படாதீங்க, உங்களுக்காக தான் கொண்டு வந்தேன். இந்தாங்க ரெண்டு பட்டமாக வச்சுக்கோங்க.
குண்டை எதுக்கு தேவையில்லாம நமக்கு பட்டம் வாங்கி கொடுக்குறான்? சரியில்லையே.
ஏக்கா இந்தாங்க, யோசிக்காதீங்க, வச்சுக்கோங்க.
சரி, அவன் எப்படி போனா நமக்கு என்ன, நமக்கு பட்டம் கிடைச்சா சரிதான். அண்ணாச்சி, உங்க பசங்களுக்கு வேணும்னு சொல்லி எங்க பசங்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தீங்களே பட்டம், என் பிள்ளைய கேக்குதுங்க அண்ணாச்சி, திரும்ப அந்த பட்டத்தை மட்டும் தாரீங்களா?
ஏக்கா மன்னிச்சுக்கோங்கக்கா, நான் இந்த இங்கிட்டு தான்க்கா கொண்டு வந்தேன். இந்த ஒத்தரோசாக்கா இருக்காங்கல்ல, என்கிட்ட வலுக்கட்டாயமாக பிடுங்கிட்டு போயிட்டாங்கக்கா. கேட்க கேட்க தரமாட்டேங்கிறாங்கக்கா. நீங்களே என்னன்னு கேளுங்க.
ஏம்மா ஒத்தரசா, பட்டத்தை கொடுமா. என்ன என்னமோ நீ வாங்கி கொடுத்த மாதிரி அதிகாரமா பேசிக்கிட்டு இருக்க. நீ எதுக்கு இப்ப அந்த அண்ணாச்சிட்ட இருந்து அந்த பட்டத்தை வாங்கின? இங்க பாரு, நானா உன்னை யார்ட்டையுமே கேட்கல, அவங்களா எனக்கு கொடுத்தது. ரொம்ப நடிக்காதானே, அந்த அண்ணாச்சி என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. அவர் கையில வச்சிருந்து நீ எதுக்கு வாங்கின? செருப்பு பிஞ்சிரும் பாத்துக்கோ. நான் வேண்டாம் வேண்டாம் சொல்ல அந்த குண்டை தான் கையில கொடுத்துட்டு போனியா?
ஏக்கா செவப்பிக்கா பார்த்தீங்களாக்கா உங்க முன்னாடியே அவங்க எப்படி பேசுறாங்கன்னு கடைசி என் மேல பழி தூக்கி போட்டாங்க பார்த்தீங்களா?
ஒரு ஆள் கொஞ்சம் இழிச்சவாயா தெரிஞ்சிடக்கூடாது, உடனே அவங்க தலையில மிளகா அரைச்சிட வேண்டியது. இந்த குண்டனாச்சி ரொம்ப போய் பேசிட்டு அலையாதீங்க பார்த்துக்கோங்க. ஏடி நீங்க சண்டை போடுறீங்கன்னு எனக்கு தெரியுதுடி, அங்கிட்டு போய் சண்டை போடுங்கடி. உன் கையில வச்சிருக்கிற பட்டத்தை ரெண்டத்தை கொடுத்துறீ, நான் வச்சுக்கிறேன். இங்கே எவ்வளவு பெரிய பிரச்சனை போய்க்கிட்டு இந்த கிளவிய பாரு. ஏமா ஒத்தரசா ஒழுங்க மரியாதை பட்டத்தை வாங்கி கொடுத்துரு, இல்லாட்டினா அவ்வளோதான் உனக்கு சொருப்பால் அடி விழுகும். என்ன கேவலம், ரெண்டு பேப்பருக்கு இப்படி சண்டைக்கு வந்துட்டு இருக்க? ரெண்டு பேப்பர் தானே, உனக்கு நான் இதை விட நல்லா கலர் கலராக வாங்கி தரேன். எனக்கு நீ கொடுக்குற பிச்சை ஒன்றும் தேவையில்ல, எனக்கு என் பட்டம் தான் வேணும். ஏமா கிளவி பட்டத்தை கொடுமா. ஐயோ இது என்ன மூணு கத்திரி வைக்க அப்படி சங்கன் பறக்க ஆரம்பிக்குது. இந்த கிளவிய பாரு, பட்டத்தை கொடுன்னு சொல்லிக்கிட்டு இவோட்டுக்கு மேல சங்கன் பறந்துக்கு இருக்கு.
எக்கா இளிச்சக்கா இங்கே பாருங்கக்கா, கிளவி வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கு.
ஏடி ஏடி பைத்தியக்காரி சேலை விடுறீ. இந்த கிளவி ஒழுங்கு மரியாதை பட்டத்தை கொடுத்துட்டு எங்க வேணாலும் பறந்து போ. இவ்வளவு இந்த ரெண்டு பேப்பருக்கு என்ன மானங்கட்ட கேள்வி கேட்காளுங்க.
ஒத்தரோசாக்கா இதான் நல்ல சான்ஸு, அப்படியே பாட்டியை பிடிச்சிக்கிட்டே நீங்களும் பறந்து எங்கிட்ட பறந்து போயிருங்க.
குண்டு பையிலே இருடா, உனக்கு இருக்கு, நான் அந்த பட்டத்தை மட்டும் எடுத்துட்டு வரேன், அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு பூசை. அவட்ட அங்கிட்ட சொல்லி விட்டுட்டு இங்கிட்ட வந்து நல்ல விதமா நடிச்சுக்கிருக்கியாங்க.
ஏக்கா நீங்கள் வரும்போது அந்த பாட்டி பட்டத்தையும் சேர்த்து வாங்கிருங்க. உங்களுக்கு ரெண்டு வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்று கொடுத்துருங்க. என் பிள்ளைகளுக்கு நான் வீட்டுக்கு கொண்டு போயிருவேன்.
குண்டனாச்சி செத்த பொறுங்க, நான் அந்த பட்டத்தை மட்டும் வாங்கிக்கிறேன், அதுக்கப்புறம் இருக்கு உங்களுக்கு பூஜை, சிறப்பான பூஜை இருக்கு.
பாட்டி இந்தாங்க, இதையும் சேர்த்து வச்சுக்கோங்க. அப்பதான் இன்னும் நல்லா மேலே வரைக்கும் உயரமா பறந்துட்டு வரலாம். வரும்போது ஏதாவது ஃப்ளைட் மேலே போச்சுன்னா அப்படி தூக்கிட்டு வந்துருங்க. நம்ம ஃப்ளைட்டை ஓட்டி ஓட்டி இங்கே கீழே விளையாடுவோம்.
ஏடி எனக்கே பயமா இருக்கு, மேல மேல போய்கிட்டே இருக்கு. நான் மட்டும் என்கிட்ட இழுச்சு பிடிச்சு விழுந்துட்டு சேர்த்துட்டு பயமா இருக்குடி. இவா ஒருத்தி பிளேட்டை கொண்டு வா, கப்பலை கொண்டு வான்னு இருக்கா.
சரி பாட்டி, ரொம்ப பதட்டப்படாதீங்க. பதட்டப்படாமல் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க.
ஏம்மா ஒத்தரோசா, பட்டம் இல்லாம வந்த நீ பட்டையாயிருவ அவ்வளவுதான். இவா ஒருத்தி நேரம் கெட்ட நேரத்துல பஞ்ச் டைலாக் பேசிட்டாளே இவா.
ஏக்கா இளிச்சக்கா, ஏன் பட்டமும் பறக்கிற மாதிரி இருக்குக்கா, நீங்களும் வாங்க, நம்மளும் மேலே பறப்போம்.